நான் பார்த்திங்க அப்படின்னாக்க காரை கொண்டாந்து பார்க் பண்ணிவிட்டு அப்படியே சாமி கும்பிட்டு போயிடலாம் வந்துட்டேனுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம விருந்துக்கு கூப்பிட்டுருந்தவங்க பார்த்திங்க அப்படின்னா நம்ம மண்டபம் பார்த்திங்க கீழே பிடிச்சிருக்காங்க. சரி, அதனால் நம்ம அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே கீழே மண்டபத்துக்கு போயிடலாம் அப்படின்ட்டு தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொண்டு காரை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே கோயிலுக்கு வந்துட்டேன். இதான் பார்த்திங்க அப்படின்னா மாம்பாறை முனியப்பன் கோயிலோட கோவிலுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா கோவில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மரத்துக்கடியில் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா செட்டு போட்டு நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஆல்ரெடி இப்போயே கோயிலில் பார்த்திங்க அப்படின்னா நல்லா கூட்டம் இருக்குதுங்க. ஏன் இவ்வளோ கூட்டம் அப்படி இருக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் அப்படியே சொல்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு இந்த கோயில் அவ்வளோ பிரசித்தி பெற்ற கோயிலுங்க. எங்கெங்கேயோ இருந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு வருவாங்க. ஆண்கள் மட்டும்தாங்க வருவாங்க, பெண்கள் வர மாட்டாங்க. ஏன் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வாங்க அப்படியே நம்ம கோயிலுக்கு தெற்கால பக்கம் இருக்க மண்டபத்தை பார்க்கலாம். இதான் பார்த்திங்க அப்படின்னா கோயில், அதான் அங்கே இருக்குது பார்த்திங்களா கோயிலுக்கு இது தெற்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இங்கிட்டும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மண்டபம் இருக்குது. இங்கே இருக்கிற மண்டபம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் எனக்கு சைடில் இருக்குது பார்த்திங்களா. இந்த மண்டபம் பார்த்திங்கன்னா கோயில் மண்டபம். அதேமாதிரி அங்கே இருக்கிறதும் பார்த்திங்க அப்படின்னா கோயிலுக்கு சேர்ந்த மண்டபம் தான். இதை வந்து உங்களுக்கு தேவைங்கிறப்ப நீங்கள் புக் பண்ணிட்டு வரணும். ஏன்னா பார்த்திங்கன்னா மண்டபம் கிடைக்காது. ஏன்னா அவ்வளோ கூட்டம் வருதுங்க. இங்கே பார்த்திங்க, இங்கெல்லாம் பார்த்திங்க அவங்க வேண்டுதல் பண்ணிவிட்டு இங்கே மண்டபம் கிடைக்காம இங்கே இன்றைக்கி பார்த்திங்களா மரத்துக்கடியில் சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு அங்கே தூரத்தில் தெரியுங்களா, அதுவும் மண்டபம் தான். அதேமாதிரி கோயிலுக்கு பேக் சைட்லும் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக மண்டபமாக இருக்கும். ஏன்னா இந்த கோயிலுக்கு மட்டும் இவ்வளவு கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாச்சும் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த கோயிலில் வந்து நீங்கள் வேண்டி உங்களோட விசிட்டிங் கார்டு இல்லைன்னா உங்கள் ஏதாச்சும் அந்த உங்களுக்கு ஒரு தொழில் பண்ணுறீங்களா, அந்த தொழிலோட அந்த கார்டை விசிட்டிங் கார்டு அடிப்பீங்களா, அந்த கார்டை கொண்டாந்து இங்கே கோயிலில் அந்த மரத்தில் கட்டி வச்சுட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமே உங்கள் தொழில் நல்லா சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிறது இங்கே வர்ற மக்களோட ஐதீகமாக இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வீடு வாகனம் வீடு வாகனம் தொழில் எல்லாமே நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்திங்க அப்படின்னா இங்கே வேட்டு எழுப்புறாங்க. அங்கே எழுப்பிட்டு இருக்காங்க பார்த்திங்களா. அந்த ஒவ்வொரு வேட்டும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேட்டு எழுப்புறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா 10 ரூபா வசூலிக்கிறாங்க. தெரியுதுங்களா? அங்கே போர்டு உங்களுக்கு போட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இது கோயிலோட பேக் சைடுங்க. தெரியுதுங்களா? இதான் வந்து கோயிலோட பேக் சைடு. இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக மண்டபம் தான் இருக்கும். சரிங்களா? சுற்று சுற்று பூரா பார்த்திங்க அப்படின்னா மண்டபமாக இருக்கும். ஒரு ரூமு ரெண்டு ரூம்ஸ் ஒரு ஒரு ரூமாக ஒவ்வொரு ரூமாக தடுத்துருப்பாங்க. அதை பார்த்திங்க அப்படின்னா இங்கே வர்றவங்க அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி புக் பண்ணிக்குவாங்க. பார்த்தீங்களா? இங்கிட்டும் பார்த்திங்க அப்படின்னா வண்டியை ஃபுல்லாக அப்படியே நிறைய நின்றுக்கிட்டே இருக்குது. மரத்து எந்தெந்த மர நிழலில் பூரா வண்டியாக தான் இருக்கும். அதேமாதிரி மண்டபம் ஃபுல்லாக மண்டபமே உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் மண்டபம் கிடைக்காம வெளியே மரத்துக்கடியில் சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. சரிங்களா? தெரியுது உங்களுக்கு. அப்படியே நான் பார்த்து காட்டியிருப்பேன் இதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா. அதே மாதிரி மண்டபம் கிடைக்காது. நீங்கள் அப்படி கோயிலுக்கு வரணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான மண்டபத்தை புக் பண்ணிட்டு தாங்க வரணும். ஏன்னா வந்து இங்கே வந்து மண்டபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. வாங்க நம்ம அப்படியே கீழே மண்டபத்துக்கு போகலாம். சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. அப்படியே உங்களுக்கு மண்டபத்தில் போய் உங்களை வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
நம்ம பார்த்திங்க அப்படின்னாக்கா வந்து ஃபங்க்ஷன் வந்துட்டோமுங்க. ஃபங்க்ஷனில் தான் இருக்கிறேன். எனக்கு பின்னாடி தெரியுங்களா? இது பார்த்திங்கன்னா கோயிலோட கீ பகுதி, அதாவது மெயின் ரோடு போகுது தெரியுங்களா? எனக்கு பின்னாடி இந்த பக்கம் இருக்கிற மெயின் ரோடு, மெயின் ரோட்டில் கீழே இருக்கிறேன்.
இது பார்த்திங்க அப்படின்னா ப்ரைவேட் மண்டபங்க, கோயிலுக்கு சேர்ந்ததில்லை. கீழே தனியாக அவங்க வந்து மண்டபம் பிடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதெல்லாம் வெறும் காடாக இருந்துச்சு. எனக்கு பின்னாடி அப்படியே இந்த பக்கம் காட்டுறேன் பாருங்கள். இப்படி காடாக இருந்தது, இப்போ பூராமே மண்டபமாக பண்ணிட்டாங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம வண்டி இங்கே போட்டிருக்கிறேன். இதான் பார்த்திங்க அப்படின்னா மண்டபம், ஏசி மண்டபங்க. ஃபுல் ஏசியில் கொடுத்துருக்குறாங்க. கார் பாருங்களேன், நான் வர்றப்ப அப்படியே கம்மியாக இருந்துச்சு. உங்களுக்கு வீடியோ லாங்கில் இருந்து காட்டுறேன். உங்களுக்கு தெரியுதுங்களா? அதாவது இங்கே பார்த்திங்க அப்படின்னா மண்டபம், அதாவது சாமி கெடா கொண்டு மேலே கோயிலில் வெட்டிட்டு வந்து கீழே வந்து இங்கே சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிறது. இங்கே வந்து தனியாக ரூம் எடுத்து அதுக்கு வாடகை கட்டிக்கிறது. பார்த்திங்களா? இந்த ஃபுல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் வந்த ஃபங்க்ஷனு அது ஊரமே வேறு வேறு எல்லாமே அவங்கவுங்க தனித்தனியாக வந்து தனித்தனியாக சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. ஒன்லி பார்த்திங்க அப்படின்னா ஆண்கள் மட்டும்தான், பெண்களுக்கு அலோடு கிடையாதுங்க. கோயிலுக்கு மேலேயும் அலோடு கிடையாது, இங்கே உள்ளேயும் அலோடு கிடையாது. கொண்டாந்த சாப்பாடை பார்த்திங்க அப்படின்னா இங்கேயே சாப்பிட்டுட்டு இங்கேயே அவ்வளோதான் தீர்த்துட்டு போயிடணும். மற்றபடி வீட்டுக்கோ வேறு எங்கேயாச்சும் கொண்டு போய் கொடுக்குறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இப்போ எல்லாம் வந்தால் யார் வேணுமா சாப்பிட்டுக்கலாம், எங்கே வேணுமா இதில் வேணுமா சாப்பிட்டுக்கலாம். அதான் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு பின்னாடி தெரியுது பாருங்கள் ஃபுல்லாக. நான் வந்தாச்சுங்க. மேலே போய் நான் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். கும்பிட்டு வந்துட்டு தான் உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா வீடியோவை கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு அந்த ஏசி ஹால் எப்படி, எவ்வளோ ரூமு, எவ்வளோ வாடகை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு உள்ளே வேண்டி காட்டுறேன், சரிங்களா? அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒன்று காட்டுறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பாட்டில் இருக்குது பாருங்கள். இதில் இங்கே வர்றதுலையே இங்கே பாருங்க பாருங்களேன். இந்த மண்டபத்துக்கு மட்டும், அதாவது இங்கே இருக்கிற மண்டபத்துக்கு மட்டும் இவ்வளவு பாட்டில்ஸ் இருக்குது. இந்த மண்டபத்தில் வந்த பாட்டில்ஸ் மட்டும்தாங்க இவ்வளோ. இது இப்போதுக்கு இன்னும் எவ்வளோ வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அழகான கார் பார்க்கிங்கு எல்லாம் கொடுத்து வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாருங்க. சரிங்களா? உங்களுக்கு வாங்க அப்படி மண்டபத்தை போய் காட்டுறேன், மண்டபம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத.
இது பார்த்திங்க அப்படின்னா மண்டபத்தோட பேக் வியூவில் தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து காட்டுறேன். இது பார்த்திங்க அப்படின்னா சமையல் அறைங்க. நம்ம ஆளுக பிடிச்சிருக்க மண்டபத்தோட பேக் வியூவில் இருக்கிற சமையல் அறை. இந்த மண்டபம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மண்டபம் இல்லாமல் 4 மண்டபமாக தடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா 4 ரூமு வரும் உள்ள. உங்களுக்கு உள்ள ஒரு ரூம் அப்புறம் காட்டுறேன். இதில் பார்த்திங்க அப்படின்னா அவங்கவுங்க அந்தந்த ரூமுக்கு தேவையான சமையல் அறை பார்த்திங்கன்னா அந்த மண்டபத்தோட பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தண்ணி கிண்ணி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இதுக்குள்ளேயே வந்துடும்.
4 பேர் இருக்கா?
பார்த்திங்கன்னா அதே நம்ம ஆளுக்கு பார்த்திங்க அப்படின்னா இப்போ தான் சமையல் பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருக்காருங்க சமையல்காரரு. நம்ம வாங்க அதுக்குள்ளே போய் உள்ள மண்டபம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம்.
இதான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மண்டபம் பார்த்திங்கன்னா ஒரு ஹால் மாதிரி இருக்குங்க. ஒரு 20க்கு 20 ஒரு ரூமு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏசி ரூமுங்க. உங்களுக்கு அப்படியே நீட்டாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே அப்படியே ஏசி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, 2 ஏசி போட்டிருக்காங்க. அப்படியே ரூம் பார்த்திங்கன்னா குளு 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 குளுன்னு இருக்குதுங்க. இங்கே சாப்பிட்றதுக்கு மற்றபடி எல்லாமே இங்கே தான். இந்த ரூமு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாள் வாடகை பார்த்தீங்க அப்படின்னா 10,000 ரூபா வசூலிக்கிறாங்க. ஆல்ரெடி நீங்கள் மண்டபத்தை முன்னாடியே புக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புக் பண்ணிடுறவங்களுக்கு மட்டும் நீங்கள் வந்து இங்கே வந்து உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னா கிடைக்காதுங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட் டைம் புக் பண்ணிடணும். அப்போ தான் பார்த்திங்க அப்படின்னா இந்த மண்டபம்லாம் கிடைக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா மண்டபத்தோட முன்பகுதி, சரிங்களா. இப்போ நான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேக் வியூலேருந்து உள்ளே வந்திருப்பேன். இப்போ தெரியுதுங்களா, ஃபுல்லாக முன்னாடி பார்த்திங்கன்னா உட்காந்து பேசுகிறதுக்கு சேர்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்தந்த மண்டபத்துக்கு எவ்வளோ சேர் வேணுங்கிறத அவங்களே நம்ம வாடகையில் புக் பண்ணுறப்பே பார்த்திங்க அப்படின்னா இதை சொல்லி வாங்கிக்கணும். பார்த்திங்களா, உங்களுக்கு கார் நிறுத்துறதுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட்டு வியூவில் பாருங்கள், எவ்வளோ இடம் கொடுத்து மண்டபம் கட்டியிருக்கிறாங்க பாருங்கள்.
4
வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டி நிறுத்துறதுக்கு அங்கே இங்கே நிறுத்தணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ரூம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வாடகை பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி 3 மண்டபம் ஹால் இருக்குதுங்க. உள்ளே பார்த்திங்கன்னா ஃபேன் கீன் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. மண்டபம் பார்த்திங்களா உங்களுக்கு தூரத்துலேருந்து பார்க்குறப்ப எப்படி இருக்குது பாருங்கள், நீட்டாக இருக்குதுங்க. அதாவது மேலே உங்களுக்கு மண்டபம் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு கொஞ்சம் கீழே பண்ணலாம். மேலே பார்த்திங்க அப்படின்னா மண்டபத்தை கோயில் மண்டபம் பார்த்திங்க அப்படின்னா வாடகை கம்மி. ஆனால் அதே மாதிரி இங்கே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வாடகை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சரிங்களா. அவங்கவுங்களுக்கு எப்படி எப்படி தேவைப்படுதோ அப்படி எப்படி மண்டபம் பிடிச்சிக்கலாங்க. மேலே கோயில் பக்கத்தில் வேணுங்கிறவங்க கோயில் பக்கத்தில் பிடிச்சிக்கிறாங்க. அதே மாதிரி கீழே இல்லை கொஞ்சம் பெருசாக வேணும், நல்லா நீட்டாக கார் வசதியெல்லாம் நிறுத்துறதுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க கீழே மண்டபம் பிடிச்சிக்கிறாங்க. ஓகேங்க, நான் பார்த்திங்க அப்படின்னா போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்க.
நம்ம பார்த்திங்க அப்படின்னா ஃபங்க்ஷன் முடிஞ்சுங்க. ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. டேரெக்டாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம வேடசந்தூர் தான் போக வேண்டியதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆல்ரெடி இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கோயில் சரிங்களா. இதோட பார்த்திங்க அப்படின்னா நான் வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றி ஏதாச்சும் கருத்து இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, நான் பார்த்திங்க அப்படின்னா உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.